கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஏன் இந்த சோதனைகள்? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. தாவீது தனிமையாய் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் அவனுக்கு எதிராக வந்தன. இவை நம் தனிப்பட்ட ஜீவியத்திற்கு விரோதமாக வரும் சோதனைகளுக்கு அடையாளமாய் இருக்கின்றன. கோலியாத் இஸ்ரவேலர் அனைவருக்கும் பொதுவான எதிரியாய் இருந்தபடியால் கோலியாத் என்பது தேவ ஜனங்கள் அனைவருக்கும் அல்லது முழு சபைக்கும் விரோதமாக மொத்தமாக வருகிற சோதனைகளை குறிக்கிறது. தாவீது சிங்கத்தையும் கரடியையும் சந்தித்த போது அவற்றால் தோற்கடிக்கப்பட்டு போயிருந்தாலோ அல்லது அவற்றை எதிர்க்க கூடாதபடி மிகுந்த பயந்த சுபாவமுள்ளவனாய் இருந்தாலோ பிற்பாடு கோலியாத்தையும் பெலிஸ்தியர் அனைவரையும் எதிர்க்க அவனுக்கு தைரியம் இருந்திராது. நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு விரோதமாக வரும் சோதனைகளிலும் பரீட்சைகளிலும் நாம் ஜெயம் பெற்றாலொழிய தேவ ஜனங்களை எதிரிட்டு வரும் கோலியாத்துக்களை மேற்கொண்டு சபையை பாதுகாக்க நம்மால் முடியாது. இளைஞனாக இருந்தபோது தனக்கு எதிராக கெர்ச்சித்து கொண்டு வந்த சிங்கத்தை தாவீது ஜெயித்த ஜெயமானது அவனை சிங்காசனத்திற்கு கொண்டு செல்லும் பாதையின் முதல் படியாக அமைந்தது. தேவனுடைய பிள்ளையே, ஜெயம் கொள்கிறவர்களுக்காகவே தேவனுடைய சிங்காசனம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவிற்கொள்வாயாக. சிம்சோன் சந்தித்த பாலசிங்கம் இறுதியில் அவனுக்கு இனிமையான தேனை தந்தது. அவன் அதை சாப்பிட்டு கொண்டே நடந்தான். தன் பெற்றோருக்கும் அதை கொடுத்தான். நியாயாதிபதிகள் பதினாலு எட்டு ஒன்பது. சிம்சோன் அந்த இனிமையான தேனை சாப்பிட்டு கொண்டே நடந்தது போல நாமும் நமக்கு வரும் சோதனைகளில் ஜெயம் பெற்று தேவனின் அன்பை ருசித்து கொண்டே புசித்து கொண்டே போக வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இந்த தேன் போன்ற அனுபவத்தை மற்றவர்களோடும் நாம் பகிர்ந்து கொள்வோமாக. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகளை அனுமதிப்பதன் நோக்கம் நம் ஜீவியத்தை கசப்பானதாக மாற்ற அல்ல, ஆனால் அதை இன்னும் அதிக மேன்மையானதாகவும் இனிமையானதாகவும் மாற்றி நம்மோடு இருக்கும் அருமையானவர்களையும் பலப்படுத்தும் பொருட்டாகவே இருக்கும். ஆமேன்.